வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது siragadikka aasai தான். சிட்டி வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணி கிட்ட வந்து முத்துவோட கார் சீவி எடுத்துகிட்டு சாவி எடுத்துகிட்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே வந்து ரோஹிணி வந்து இல்லை, எல்லோரும் தூங்கிட்டு இருப்பாங்க, நான் என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்புறமா வந்து சிட்டி வந்து அந்த பிஏவை விட்டு ரோஹிணி கால் பண்ணி இன்னும் அவன் வந்து உயிரோட தான் இருக்கேன், எனக்கு ஒரு லட்ச ரூபாய் காசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் பிளாக்மெயில் பண்ண வைக்கிறாங்க. உடனே வந்து அந்த ஆள் கால் பண்ணி பேசின உடனே ரோஹிணி வந்து பயந்து போய் சிட்டி கால் பண்ணி, சிட்டி அந்த ஆள் எனக்கு கால் பண்ணுறான், நீ ஏதாவது பண்ண அவனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பண்ணுறேன், ஆனால் அதுக்கே அதுக்கு எனக்கு என்ன செய்வீங்க அப்படின்னு சொன்னோடனே என்ன பண்ணணும் அப்படின்னு எனக்கு முத்துவோட கார் சாவி வேணும் அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்குறாங்க சாவியை வந்து. சிட்டி வந்து பார்த்திங்கன்னா காரில் பிரேக் ஒயரை வந்து கட் பண்ணி விட்டுடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து எல்லாருமே வந்து வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. முத்துவோட காரில் தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணாமலை, கா ரவி, ஸ்ருதி, மீனா எல்லாருமே வந்து. அதுக்கப்புறமா கரெக்டாக எல்லா திங்ஸையும் எடுத்து ப இது வண்டி டிக்கியில் வச்சுட்டு கார் எடுக்க போகும்போது கரெக்டாக காரில் வந்து அந்த முட்டையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வர்றவங்க வந்து அப்படியே கொட்டிடுவாங்க. அப்புறமா ரவி, முத்து, மீனா எல்லாருமே வந்து காரை க்ளீன் பண்ணிகிட்ருப்பாங்க. சரிங்க எனக்கு ரொம்ப லேட் ஆச்சு, நான் பூ கொடுக்க கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிளம்பிடுவாங்க. ரவி அதே மாதிரி ஆமாண்டா நானும் கிளம்புறேன், எனக்கும் ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் முத்து வந்து கரெக்டாக கார் ஸ்டார்ட் பண்ணுறாரு. ரொம்ப நேரம் ஸ்டார்ட்டே ஆகலை. முத்துக்கே ஒரு மாதிரி ஆகிடுது. அப்புறமா கடைசியாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார் ஸ்டார்ட் பண்ணுறாரு. பார்த்தா ஸ்டார்ட் ஆகிடுது. கொஞ்ச நேரம் போயிட்டே கொஞ்ச தூரம் போயிட்டே இருக்காரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் பிரேக் பிடிக்கல அப்படிங்கிறத முத்து தெரிஞ்சுக்கிட்டாரு. இப்போ எப்படியாவது வண்டியை நிறுத்தணும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி எங்கேயாவது எதுலாவது கொண்டு போய் ஏதாவது மரத்தில் லைட்டாக மோதியாவது நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த நேரம்னு பார்த்து எதிர்த்த மாதிரி ஒரு ஆட்டோ வருது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.